விடியறதுன்னு தெரியல. படுத்த மாதிரி தான் இருக்குது, விடிஞ்சிருது. நாளும் பொழுதும் போகிறதே தெரிய மாட்டேங்குது. வீட்டில் இருந்துச்சா படி படின்னு சொல்கிறாங்க. அப்பா என்னன்னா வேலைக்கு போக போன்றார். நம்ம படித்த படிப்புக்கு எங்கேயும் வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. என்ன செய்யன்றே தெரியல. சரி, இன்னைக்குள்ள நியூஸ் பேப்பராச்சும் படிப்போம். மண்டபத்திலிருந்து வெளியே அழைத்து வரப்பட்ட நண்பர்கள். என்ன, சாதி பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை. என்ன, இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்து விட்டாரா? என்ன, இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்துட்டாராமே? ஆமா, நமக்கு இப்ப இருக்க கஷ்டத்துல இப்போ முதல் இடத்துல இயேசு கிறிஸ்து எப்படியாவது பார்த்தோம். அவரை முதல் இடத்துல பார்த்தோம்னா நமக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் போயிருக்குன்னு சொல்லி நம்ம போதகர் சொல்லியிருக்காரு. சரி, நம்ம இயேசு கிறிஸ்துவ எப்படியாவது பார்க்கணுமே, என்ன செய்யலாம்? சரி, நம்ம ஒத்தையில போறதை விட நம்ம நண்பனையும் கூட்டிட்டு போயிடலாம். என்ன? ஆமா, இயேசு கிறிஸ்து எப்படியாவது பார்த்தா தான் நமக்குள்ள கஷ்டங்கள்லாம் போயிடும், துன்பம்லாம் போயிடும். சரி, அந்த நண்பனை முதல்ல அந்த ஃபோனை எடுத்து நம்பருக்கு கூப்பிடும், நண்பனை கூப்பிடும். நண்பா,
சொல்லு நண்பா.
எங்கடா இருக்க?
வீட்டில் தான்டா இருக்கேன்.
ஏ, கேள்விப்பட்டியா? நான் இப்போதான் பேப்பர்ல பார்த்தேன், நம்ம இயேசு கிறிஸ்து பெத்லகேம்ல பிறந்துருக்காராம்ல.
என்ன விஷயம்? ஆ, இயேசு கிறிஸ்து பிறந்திருக்காரா?
ஆமாடா. ஏன்னா நமக்கு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, படிக்கவும் முடியல.
ஏய், நான் போய் பார்க்கணும்டா அவரை.
ஆனால் இன்னைக்கு எப்படியாவது இன்னைக்கு எங்கேயும் நம்ம போக வேண்டாம், நேரமே போக்காம ரெண்டு பேரும் சேர்ந்து முதல்ல அந்த இயேசு கிறிஸ்து பிறந்த இடத்துல போய் நம்ம அவரை பார்த்து நம்ம சாஸ்தாங்கமாக வணங்கிட்டு வந்துட்டோம்னா நமக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் போயிடும்ல.
ஆமா ஆமாடா, நாம போய் அவரை போய் பார்த்தா என் குறையெல்லாம் தீந்துரும்டா.
ஆமாடா. சரி, நீனும் கிளம்பி நம்ம எப்பவுமே சந்திப்போம்ல, அந்த இடத்துக்கு நீ வந்துடு. என்ன, உங்கள் வீட்டில் இருக்க எல்லா ரூபாயும் எடுத்துட்டு வந்துடுறா. செலவுக்கு ஏதாவது தேவை இருக்கும், ஏசப்பாக்கு நிறைய ஏதாவது வாங்கி கொடுக்கணும்ல.
ஏய் ஆமாடா, எங்க அப்பா வேற காசுலாம் கேட்டா தெரிய தரமாட்டாரு. நான் தெரியாம எடுத்துட்டு வந்துடுறேன் என்ன, சரியா? ஆ
சரியா? சரி, வச்சுட்டுமா. அந்த இடத்துக்கு உடனே வந்துட்டு, நேரம் ஆகிதாடா, உடனே வந்துடுறா.
ஆ சரி சரி, வச்சிடுறேன். ஏய் நண்பா வந்துட்டியா?
ஏய், வந்துடா வந்துடா, பரவாயில்ல, கரெக்டாக சொன்ன இடத்துக்கு நீ வந்துட்டியாடா.
வந்துட்டேன்டா, வந்துட்டேன் வந்துட்டேன். ஆமா ஆமா ஆமா, எல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம காசு, நம்ம போற வழியில சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வந்துட்டேன்டா.
ரைட் ரைட் ரைட், பரவாயில்ல, எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டல, எடுத்து வெரி சூப்பர்டா.
ஆ ஆ
சரி, நம்ம உடனே நம்ம டைம் யூஸ் பண்ண வேண்டாம்.
ஆ
இன்னைக்கு ஏசப்பா போய் பார்க்குறோம், ரெண்டு பேரும் பார்க்குறோம் பார்க்குறோம் பார்க்குறோம், ஆசீர்வாதத்தை வாங்குறோம், ஹாப்பியாக நம்ம வரோம்.
ஆமா, உடனே கிளம்பிரும், உடனே கிளம்பிரும். ஆ சரி, இப்போ போறதுலாம் இருக்கட்டும், உனக்கு பெத்லகேம் சொன்னே அட்ரஸ் தெரியுமா? எப்படி போகணும்னு தெரியுமா உனக்கு?
சோ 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 மச்சான், ஏய் சாய்டா சாய்டா, நான் எல்லாத்தையும் பார்த்தேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சேன்.
ஆ ஆ
அந்த பெத்லகேம் போகிற அவசரத்தில் பேண்டே போடாம வந்துட்டேன் பார்த்தியா.
போ கை லுங்கியோட வந்துட்டியோ?
பேண்ட் போட்டால் எங்கள் அப்பா கண்டுபிடிச்சான்னு சொல்லி பேண்ட் எல்லாம் உள்ள மடிச்சு வச்சு வந்துட்டேன்டா. நம்ம எதுக்கு நமக்கு அட்ரஸை மறந்துட்டேன். மொபைல் இருக்கு,
சரி விடு, நான் நம்ம ட்ரெயின்ல வந்து பெத்லகேம் போட்டா வருதா பார்ப்போம்னா.
ட்ரெயின் இருக்கு, பஸ் இருக்குல்லடா.
ஆ இல்ல இல்லை,
ரெண்டுல டிக்கெட் போடுறா போடுறா,
ட்ரெயின் ஓப்பன் பண்ணியாச்சு. பரமன்குறிச்சியில இருந்து பெத்லகேம் வரையுமா? ஏய் டிக்கெட் இருக்கா? ரெண்டு டிக்கெட் இருக்கு, ரெண்டு தாண்டா இருக்கு.
டிக்கெட் இருக்கா, போடுறா போடுறா போடுறா, சீக்கிரம் போடுறா சீக்கிரம் போடுறா.
குவாலிஃபிகேஷன் கேக்குதா? குவாலிஃபிகேஷன்.
என்ன கேட்குற? குவாலிஃபிகேஷனா?
ஆமா ஆமா, நம்ம டெய்லி வந்து பைபிள் வாசிச்சு ஜெபம்னு கேக்குது.
ட்ரெயின்லையா? நம்ம போச்சா, நம்ம சண்டே மட்டும் தானே நம்ம பைபிள் வாசிப்போம்.
பைபிள் எங்க பார்த்துருக்கோம் நம்ம?
போச்சா ட்ரெயின்ல.
அதுக்கும் ஒழுங்கா போக மாட்டோம் நம்ம.
சரி பஸ்ஸில் பாடுறா பஸ்ஸில் பாடுறா பஸ்ஸில் பாடுறா.
ஏ பஸ்ல பார்ப்போம், பஸ்ல பார்ப்போம். ஏய் பஸ்லேயும் சீட்டு இருக்குடா.
சீட்டு இருக்கா, போடுறா போடுறா.
ஏய் அதுலேயும் ஒரு குவாலிஃபிகேஷன் கேக்குதுடா.
அதுல குவாலிஃபிகேஷனா? என்னடா புதுசா இருக்குது.
ஆமா, எல்லாருமே சர்ச்சுக்கு போகணுமாண்டா.
போச்சா, நம்ம சண்டே மட்டும் தானே எப்போவாவது சர்ச்சு போவோம் நம்ம.
ஆமா, நம்ம வீட்டுல திட்டுனாதான் சர்ச்சுக்கு போவோம்.
என்ன பண்றது இப்போ? பஸ்லேயும் போக முடியாது, ட்ரெயின்லேயும் போக முடியாது. நண்பா விடலாம் நண்பா, நம்மகிட்ட மொபைல் இருக்கு, ஆன்லைன்லேயே இருக்கு.
சரி விடு,
பெத்லகேமின்
நம்ம மேப் போட்டோம். மேப் போட்டு நம்ம பெத்லகேம் வரை நடந்தே போயிடுவோம், அவ்வளவுதானே?
இருக்குல்ல இருக்க, நம்ம நடந்தே போவோம்.
நடந்தே போவோம்.
கேட்டு போயிடலாம்டா, டைம் யூஸ் பண்ண வேண்டாம்.
ஆமா ஆமா ஆமா.
என்ன ரைட், போவோம் போவோம்.
ஆ போவோம். போண்டா ஆமா.
தெரியுதா? என்ன பெரிய ஆளா இருக்கு?
என்ன
நம்ம அட்ரஸ் என்ன என்னையா பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
ஐயா போய, நாங்களே எவ்வளவு அவசரமா போயிட்டு இருக்கோம், நேரம் காலம் தெரியாம.
ஹெல்ப்
ப்ரோ
எங்களுக்கு தான் நேரம் இல்லப்பா, நாங்க சீக்கிரம் போனோம்.
எங்களுக்கு நேரம் இல்லை.
எங்களுக்கு காசெல்லாம்
போங்கம்மா போங்கம்மா, தூரம் வாங்கம்மா தூரம் வாங்கம்மா தூரம் வாங்கம்மா.
எந்த வழியா போகணும் தெரியலையே.
என்னடா இது?
மேல ஒரு பாலம் போகுது, இப்படி ஒரு வழி போகுது.
ஏய் எதுக்குடா நம்ம ப்ரோட்ட கேட்டு பார்ப்போம். ப்ரோ ப்ரோ, இந்த பெத்லகேம் உங்களுக்கு தெரியுங்களா?
சொல்லுங்க ப்ரோ. என்ன ப்ரோ? ஆமா ப்ரோ தெரியும்.
பெத்லகேம் உங்களுக்கு தெரியுமாடா ப்ரோக்கு?
எங்க நாங்க இயேசு கிறிஸ்து அங்க பிறந்திருக்காராண்டா, நாங்க பார்க்க போறோம்.
நானும் அங்கதான் போறோம் ப்ரோ.
நீங்களும் அங்கதான் போறீங்களா?
அப்ப ப்ரோ அப்ப சேர்ந்து போயிடுவோம் வாங்க.
எங்களுக்கு கரெக்டா வழி தெரிய மாட்டேங்குது.
எங்களுக்கு ஆமாங்க, வாங்க வாங்க வாங்க
எனக்கு வழி நல்லா தெரியும் ப்ரோ. நான் உங்களை கூட்டிட்டு போறேன், வாங்க எங்க கூட. வாங்க வாங்க.
ப்ரோ. நம்ம எவ்வளோ நம்பிக்கையா வச்சிருந்தோம், எல்லாம் புடிங்கிட்டு போட்டாங்களே
பைக்ல எப்படி போவோம் ப்ரோ? காசு எல்லாம் போயிடுச்சு ப்ரோ.
ப்ரோ. ஒரு கிஃப்ட் கூட வாங்கிட்டு போக முடியாதே. சரி ப்ரோ இருக்கட்டும், நம்ம கேட்டு நம்ம போயிடலாம்.
ஆ
இப்போ என்ன பண்றது?
நம்ம கிஃப்ட் ஒன்றும் வாங்க முடியாத.
சரி ஏசப்பாவுக்கு நம்ம எப்படியாவது காலில் விழுந்து அவர் ஆசீர்வாதத்தை வாங்கிடுவோம் நம்ம.
ஆசீர்வாதம் வாங்கணும். ஆமா சரி.
வாங்க வாங்க போயிடுவோம் வாங்க. இல்லை நம்ம ஏசப்பா இன்னும் பார்க்க முடியலடா, என்ன பண்றது?
ஆமா, நமக்கு இன்னும் கரெக்டா வழி தெரியல.
இந்த இவங்க கேட்போமா நம்ம?
போய் மட்டும் கேட்போம். ஆ தெரிஞ்சிருக்கோமா?
இவங்கெல்லாம் தெரிஞ்சுட்டோம் நினைக்கிறேன்.
எங்க இந்த பெத்லகேம் எங்க தெரியுமா உங்களுக்கு?
நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க? எதுக்கு?
கிறிஸ்து பிறந்திருக்காரா? நாங்க பார்க்க போறோம். இயேசு கிறிஸ்து பிறந்திருக்காரா?
அப்படியா?
ஆமாங்க.
அதாவது கிறிஸ்து பிறந்து 2024 வருடங்கள் ஆச்சு.
அப்போ எதுக்கு இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்காங்க?
என்னடா?
அவர் பிறந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து சிலுவையில அறையுண்டு திரும்பியும் உயிர் தெழுந்து இப்போ பரலோகத்துல இருக்காரு.
ஆ
அவர் எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பாரு.
அப்படியா?
நம்ம உள்ளத்துல வந்து கிறிஸ்து பிறக்கணும்னா நம்ம ஒரே ஒரு காரியம் தான் செய்யணும்.
ஆ என்ன?
என்ன செய்யணும்?
அவர் சொல்லி கொடுத்துட்டு போன வழியெல்லாம் நம்ம கடைபிடிச்சு நம்ம எப்பவுமே அவரையே நோக்கி கொண்டிருந்தோம்னா அவர் வந்து நம்முடைய உள்ளத்துல பிறப்பாரு, நம்ம கூடவே எப்பவும் இருப்பாரு.
ஆ சரி, அப்படியா? இது தெரியாம நம்ம இப்படி நம்ம இவ்வளோ.
இது நமக்கு தெரியாம போச்சு. நம்ம நியூஸை தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ?
ஆமாடா, பாத்தியா? ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி மேடம்.
அதனால நீங்க வந்து அவருடைய வழிகளை எல்லாம் கற்பித்து கொண்டு அவரையே நீங்க பின்பற்றுனீங்கன்னா உங்களுடைய உள்ளத்திலையும் இயேசு பிறப்பாரு.
இன்னும்
உங்களுக்கு வந்து எப்பவுமே சந்தோஷமும் சமாதானமும் நிலைத்திருக்கும்.
நன்றிங்க மேடம்.
நன்றி மேடம். நாங்க இயேசுவின் பிள்ளைகளா இருக்கோம்.
நன்றி மேடம். ஓகே, இனிமே நாங்கள் கடைபிடிக்கிறோம் மேடம்.
நன்றி.
சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து மீண்டுமாக இரண்டாம் வருகையாகிய நியாயத்தீர்ப்பின் வருகையில் மிக சமீபமாய் வரப்போகிறார். குழந்தை இயேசுவாய் இந்த உலகத்தில் பிறந்த தேவன் நம் உள்ளத்திலும் பிறந்தால் மட்டுமே இந்த இரண்டாம் வருகையில் பங்கு பெற முடியும். நாம் மற்றவர்கள் உள்ளத்திலும் இயேசு கிறிஸ்து பிறக்க உதவி செய்வோம். இல்லையென்றால் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமே வீண். எனவே கிறிஸ்துமஸ் தினத்தை நினைவு கூறும் ஒவ்வொருவரும் தன்னை நித்திய ஜீவனுக்கு நேராக வழி நடத்துகிறவரே வழியாக பிறந்துள்ளார் என்பதை நினைவு கூற வேண்டும். நானே வழி, என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் இரட்சிக்கப்படுவான் என்ற ஆண்டவரின் வாக்கின்படி அவர் வழியில் நடப்போம். ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.